வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவக்கோட்டு அம்மானி ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. இந்த பாடலின் பொருள், வித்துவக்கோட்டம்மா, உடலிலே வளர்ந்து துயரத்தை தருகின்றது கட்டி ஒன்று. அதனை வாளால் அறுத்துச் சுட்டு குணப்படுத்துகின்றான் மருத்துவன் ஒருவன். அந்த மருத்துவன் பால் நீங்காத அன்பை உடைய நோயாளி போல நீ உன் மாயையினால் எனக்கு நீங்காத துன்பத்தை தந்தாலும் உனக்கு அடிமை செய்வதற்காக உன் கருணையையே நோக்கி இருப்பேன் என்று பாடுகின்றார் குலசேகர ஆழ்வார்.